இயேசுவில் எனதருமை சகோதர சகோதரிகளே, இந்த முப்பத்தி ஐந்தாவது அதிகாரமானது மோயிசன் கடவுளிடமிருந்து கொண்டு வந்த அந்த சட்டத்தின்படி நாம் வாழ்க்கை நடத்த வேண்டும் என்றும், மிக முக்கியமாக ஆறு நாட்கள் நீங்கள் வேலை செய்ய வேண்டும், ஏழு நாட்கள் நீங்கள் ஓய்வெடுத்து கடவுளுக்கு உகந்த காரியத்தில் ஈடுபட வேண்டும் என்பதையும் வலியுறுத்துகிறது. அது மட்டுமல்ல, முக்கியமான விஷயங்களில் கடவுளுடைய கட்டளையாக நீங்கள் கடவுளுக்கு தேவையான அனைத்து காணிக்கைகளையும் கொடுக்க வேண்டும். அது என்னென்ன பொருட்கள் கொடுக்கணும், அதுவும் கோயிலுக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் இங்கு சுட்டி காட்டப்படுகிறது. இதை காணிக்கையாக மக்கள் கொடுத்து அதை கடவுளுக்கு உகந்ததாக மாற்றணும். காணிக்கை மிகவும் முக்கியமானது என்பதையும், பெண்கள் நெய்தல், அவர்கள் செய்யக்கூடிய கை வேலைப்பாடுகள், இந்த பொருட்களையும் கோயிலுக்கு தேவையான ஆலயத்திற்கு தேவையான அனைத்தையும் கடவுளுக்கு காணிக்கையாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்பதையும் வலியுறுத்துகிறார்கள். இந்த கை வேலைப்பாடுகள் செய்யக்கூடிய இரண்டு நபர்களையும் கடவுள் இதோ இந்த அதிகாரத்தில் முன்னொரு வாட்டி சுட்டி காட்டியது போல இந்த அதிகாரத்திலும் சுட்டி காட்டுகிறார். அதாவது தாமே கூர் என்பவருடைய அந்த மகனான பெட்சிலேலை, அந்த பெட்சிலேலை முன்னாடியே அவர் அழைத்திருக்கிறார். அந்த ஒரு காரியத்தை மறுபடியும் இவர்களுக்கு எடுத்து வைக்கிறார். என் அன்பு சகோதரமே, இன்று நாம் இந்த அதிகாரத்தை உள்வாங்கும் பொழுது கண்டிப்பாக நாம் கடவுளுக்கு ஒப்பு கொடுக்கக்கூடிய இந்த காணிக்கை எல்லாமே இன்றோ அன்றோ அல்ல, ஆண்டவரால் நியமிக்கப்பட்டிருக்கிறது. அந்த பொருட்கள் மக்களிடமிருந்து தான் வர வேண்டும் என்பதையும் அவர் சுட்டி காட்டுவதை உள்வாங்கிய பிள்ளைகளாக நம்மளால் இயன்ற அந்த காணிக்கைகளை கடவுளுக்கு எது தகுந்ததோ உகந்ததோ கொடுத்து நம்முடைய வாழ்க்கை நெறியை பின்பற்றி கொள்ள நாம் முயற்சி எடுத்து இந்த வாசகத்திற்கு செவி மடுப்போம்.
மோசே இஸ்ரேல் மக்கள் கூட்டமைப்பு முழுவதையும் ஒன்று திரட்டி அவர்களை நோக்கி, நீங்கள் கடைபிடிக்கும்படி ஆண்டவர் கட்டளையாக தந்துள்ள வார்த்தைகள் இவைகளே. ஆறு நாட்கள் நீங்கள் வேலை செய்யலாம், ஏழாம் நாளோ ஆண்டவருக்காக நீங்கள் ஓய்ந்திருக்க வேண்டிய புனிதமான சாபத்து. அன்று வேலை செய்பவன் எவனும் கொல்லப்பட வேண்டும். ஓய்வு நாளில் உங்கள் உறைவிடங்கள் எதிலும் நெருப்பு மூட்டக்கூடாது என்றார். மீண்டும் மோசே இஸ்ரேல் மக்கள் கூட்டமைப்பு முழுவதற்கும் பின்வருமாறு கூறினார். நீங்கள் கடைபிடிக்கும்படி ஆண்டவர் கட்டளையாக தந்துள்ள வார்த்தைகள் இவைகளே. ஆண்டவருக்காக உங்களிடமிருந்து காணிக்கை எடுத்துக்கொள்ளுங்கள். தாராளமுடையோர் அனைவரும் ஆண்டவருக்கு ஆண்டவருக்காக கொண்டு வர வேண்டிய காணிக்கைகளாவன: பொன், வெள்ளி, வெண்கலம், நீலம், கருஞ்சிவப்பு, சிவப்பு நிற நூல், மெல்லிய நார்ப்பட்டு, வெள்ளாட்டு ரோமம், செந்நிற பதினெட்டு ஆட்டுக்கடாய் தோள்கள், வெள்ளாட்டு தோள்கள், சித்தி மரம், விளக்குக்கான எண்ணெய், திருப்பொழிவு எண்ணெய்க்கும் தூபத்துக்கும் தேவையான நறுமண வகைகள், ஏப்போத்துக்கும் மார்பு பட்டைக்கும் தேவையான பன்னிரு மணி கற்கள், பதித்து வைக்கும் கற்கள். மேலும் உங்களுள் திறன் படைத்தோர் அனைவரும் ஆண்டவர் கட்டளையிட்ட அனைத்தையும் செய்ய முன் வர வேண்டும். அவையாவன: திரு உறைவிடம், அதன் கூடாரம், மேல் விரிப்பு, கொக்கிகள், சட்டங்கள், குறுக்கு சட்டங்கள், தூண்கள், பாத பொருத்துக்கள், பேழை, அதன் தண்டுகள், இரக்கத்தின் இருக்கை, அதன் அதை மறைக்கும் தொங்கு திரை, மேசை, அதன் தண்டுகள், அனைத்து துணை கலன்கள், திருமுன்னிலை அப்பம், ஒளிவு ஒளி விளக்கு தண்டு, அதன் துணை கலன்கள், அகல்கள், விளக்குக்கான எண்ணெய், தூப பீடம், அதன் தண்டுகள், திருப்பொழிவு எண்ணெய், நறுமண தூபம், கூடார வாயிலுள்ள தொங்கு திரை, எரிபலி பீடம், அதன் வெண்கல வலைப்பின்னல், தண்டுகள், துணை கலன்கள், தண்ணீர் தொட்டி, அதன் ஆதாரம், முற்றத்தின் திரைகள், அங்குள்ள தூண்கள், பாத பொருத்துக்கள், முற்றத்தினுடைய வாயிலுக்கான தொங்கு திரை, திரு உறைவிடத்திற்கான முளைகள், முற்றத்திற்கான முளைகள், அவற்றினுடைய கயிறுகள், திருத்தல பணிவிடைக்காக அழகு பெற பின்பட்ட பின்னப்பட்ட உடைகள், குரு ஆரோனுக்கு திரு உடைகள், குருத்துவ பணிக்காக அவன் புதல்வர்களுக்குரிய உடைகள் ஆகியவைகளே. பின்னர் இஸ்ரேல் மக்கள் கூட்டமைப்பு முழுவதும் மோசே முன்னிருந்து அகன்று உள் ஆர்வமுடையோர் உள்ளுண உள்ளுணர்வால் உந்த பெற்றோர் அனைவரும் முன் வந்து சந்திப்பு கூடார வேலைக்காகவும் அதிலுள்ள அனைத்து திருப்பணிகளுக்காகவும் திரு உடைகளுக்காகவும் ஆண்டவருக்கு காணிக்கை கொடுத்தனர். ஆண்களும் பெண்களுமாக தாராள மனமுடையோர் அனைவரும் காப்புகள், காதணிகள், மோதிரங்கள், அணிகலன்கள் ஆகிய பொன்கள் பொன்கலன்கள் அனைத்தையும் கொண்டு வந்தனர். யாவரும் அப்பொன்னை ஆரத்தி பலியாக ஆண்டவருக்கு உயர்த்தினர். அவர்கள் தம்மிடம் காணப்பட்ட நீலம், கருஞ்சிவப்பு, சிவப்பு நிற நூல், மெல்லிய நார்ப்பட்டு, வெள்ளாட்டு ரோமம், சென் செந்நிறமாக பதனிடப்பட்ட ஆட்டு கிடாய் தோள்கள், வெள்ளாட்டு தோள்கள் ஆகியவற்றையும் கொண்டு வந்தனர். வெள்ளியையும் வெண்கலத்தையும் காணிக்கையாக கொண்டு வர முடிந்தவர் அனைவரும் அவற்றை ஆண்டவருக்கு காணிக்கையாக கொண்டு வந்தனர். ஏதாவது வேலைக்கு பயன்படக்கூடிய சித்தி மரம் யாரிடமாவது காணப்பட்டால் அதையும் அவர்கள் கொண்டு வந்தனர். திறன்மிக்க பெண்களெல்லாம் தங்கள் கைகளாலேயே நூல் நூற்று நீலம், கருஞ்சிவப்பு, சிவப்பு நிற நூல், மெல்லிய நார்ப்பட்டு ஆகியவற்றை நெய்து கொண்டு வந்தனர். உள்ளார்வம் திறனும் உடைய பெண்கள் அனைவரும் வெள்ளாட்டு ரோமத்தால் நெய்தார்கள். ஏப்போத்துக்கும் மார்பு பட்டயத்துக்கும் வேண்டிய பன்னிரு மணி கற்களையும் பதிக்கும் அந்த கற்களையும் திருப்பொழிவு எண்ணெய்க்கும் நறுமண தூபத்துக்கும் தேவையான பரிமள வகை வகைகளையும் விளக்குகள் விளக்குக்கு எண்ணெயையும் தலைவர்கள் கொண்டு வந்தார்கள். ஆண்டவர் மோசே வழியாக செயல்படுத்த வேண்டும் என்று கட்டளையிட்டிருந்த அனைத்து பணிகளுக்கும் தேவையானவற்றை கொண்டு வருமாறு ஆண் பெண் அனைவரும் உள்ள ஆர்வத்தால் தூண்டப்பட்டனர். இவ்வாறு இஸ்ரேல் மக்கள் ஆண்டவருக்கு தன்னார்வ காணிக்கை கொண்டு வந்தனர். மோசே இஸ்ரேல் மக்களை நோக்கி, ஆண்டவர் தாமே கூர் என்பவரினுடைய மகனான ஊரின் புதல்வன் பெட்சலேலை பெயர் சொல்லி அழைத்திருப்பதை பாருங்கள். ஞானம், அறிவு கூர்மை, அனுபவம், தொழில் திறமை அனைத்தும் உண்டாகுமாறு அவரை இறை ஆவியால் நிரப்பியுள்ளார். திட்டமிடும் நுட்பத்தால் பொன், வெள்ளி, வெண்கல வேலை செய்யவும், பதிக்க வேண்டிய கற்களுக்கு பட்டை தீட்டவும், மரத்தை செதுக்கவும், மற்ற எல்லாவித நுண்ணிய வேலைகள் செய்யவும் அருளினார். கற்பிக்கும் திறமையையும் அவர் உள்ளத்தில் வைத்துள்ளார். அதே திறமையை தான் குலத்தை சார்ந்த அகிசாமாக்கினுடைய மகன் ஒகோலியாப்புக்கும் அருளியுள்ளார். உலோக வேலை, கலை வேலை அனைத்தையும் நீலம், கருஞ்சிவப்பு, சிவப்பு நிற நூலிலும் மெல்லிய நார்ப்பட்டிலும் செய்யும் பூந்தையல் வேலையையும் பின்னல் வேலையையும் அனைத்து தொழிலையும் திட்டமிட்டும் நுட்ப வேலையையும் செய்வதற்குரிய உயர் திறனால் அவர்களை நிரப்பியுள்ளார் என்றார். பிரைஸ் the Lord. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.